Friends, welcome to our channel. நான் உங்கள் நிசா. இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் கையில் என்ன இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது வீட்டில் நம்மளே வாங்கி சுட்டு அதில் விதையை தட்டி சாப்பிட்றது மட்டும்தான் எங்களோட வீட்டில் பிளானாக இருந்தது. அது யாருக்காக அப்படின்னா, எங்களோட வாப்பாக்காக வேண்டி. இது எங்களோட ஊரில் வந்து முந்திரி பருப்புன்னு சொல்லுவாங்க, முந்திரி பருப்புன்னு சொல்லுவாங்க. அதில் 50 தான் வாங்கி நாங்கள் சுட்டோம். 50 என்னடா இவங்க 50 தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எங்களோட வாப்பாட ஆசைக்காக வேண்டி 50 எங்களோட ஊரில் 500 ரூபா. அதனால் போதும் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டோம். பார்த்தீங்களா அதில் கலர் எப்படி இருக்குன்னு, நம்ம நெருப்பில் வாட்டினது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கண்டிப்பாகவே கடையில் இருக்கிறதுக்கும் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். கடையில் இருக்கிறது எப்போவுமே டேஸ்ட் இருக்காது. வீட்டில் வாங்கி சுட்டு சாப்பிட்டா அதுவே தனி சுகம். எங்களோட பாப்பா கிட்ட கேட்டால் அவங்களும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட ஆசைக்காக மட்டும்தான் அதை நாங்கள் செஞ்சோம். வீட்டில் யாரெல்லாம் எப்படி சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.